maduraipoluthupokku channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madurai quality readymade and silks Sellur அறுபது அடி ரோட்டில் அமைஞ்சிருக்கு.
அவரை கேட்டு பாரு, அப்பாட்ட கேட்டு பாரு. முருகேசன் வேண்டாம் சரியா? எவ்வளோ பத்து ரூபா குறைக்காம வச்சிருக்கு.
இன்னொரு பிரான்ச் வந்து உங்களுக்கு ஐம்பது அடி ரோட்லேயும் இருக்குது.
உங்கள் அப்பா குறைச்சிக்கிறாரு.
ஸோ இது போக டெக்ஸ்டைல்ஸ் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு பேண்ட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஆல்ட்ரேட் பண்ணணும் வைக்கணும் அப்படின்றப்ப பக்கத்தில் டெய்லரிங் ஷாப்பும் இருக்குது. ஸோ இங்கே வந்து பிரிண்டடு, செக்குடு, பிளைனு, ஸோ அந்த மாதிரியான ஹெவி ஃபுல்லான கலெக்ஷன் இருக்குது. இது டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் இருக்குது, we neck இருக்குது, we neck இருக்குது. டோட்டலாகவே ஹெவி ஃபுல்லான கலெக்ஷன் வித் ரெடிமேட் ஷோரூம் தான் இந்த குவாலிட்டி ரெடிமேட். ஸோ பேரே குவாலிட்டி, ஸோ ப்ராடக்ட்டும் குவாலிட்டியாக தான் இருக்குது. நல்ல ஒரு ஹெவி ஃபுல்லான கலெக்ஷன் வித் இதெல்லாம் ஒயிட் செக்குடு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். நல்ல ஒரு ஃபங்க்ஷன் கிராண்டாக நீங்கள் போட்டு போய்க்கலாம். இது ஒரு பிங்க்கு பிரிண்டடு வின்கிளப்பு ஜான் ஸ்கேட்டன். ஸோ வின்கிளப்போட பிராண்டிங் தான். நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் இந்த மாடலு. ஸோ இது வந்து பிங்க் பிரிண்டட் தான். இது ஒரு குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா பிளாக் ஹைஜீனிக்காக இருக்கும். பிளாக்கு ஹைஜீனிக்காக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வின்கிளப்பு தான் ப்ராடக்ட்டு. நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான். இந்த பிளேஸ்மெண்ட்டில் வந்து நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வின்கிளப் பிராண்டிங் கிடைக்கிது. இது வந்து ஒயிட் பிரிண்டடு. இது நான் அப்போதே உங்களோட நான் சொல்லியிருப்பேன். நல்ல ஒரு நல்லா நெஞ்சிருக்காங்க. இந்த ஒரு கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பிரிண்டட் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த ஒரு ஆதி காலத்துக்கான ஒரு சிறு சில ப்ராடக்ட்டு ஒரு பொருள் இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த டிசைனில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிசைன் வந்து அந்த டிசைன் ரெடி பண்ணியிருக்காங்க. இது டோட்டலாகவே உங்களுக்கு ஹெவி ஃபுல்லான கலெக்ஷன் வித் ரெடிமேட் ஷோரூம் தான் நம்ம குவாலிட்டி. இன்னொரு பிளேஸில் வந்து ஐம்பது அடி ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அது quality with childrens, with cut piece product, with துணியாவோ அந்த மாதிரி ஜீன்ஸு எல்லாமே இருக்குது அங்கேயும். ஸோ ரெண்டு பிளேஸில் இருக்குது. உங்களுக்கு எது நியர்பையாக தோணுதோ அந்த பிளேஸ்ன்னு பாருங்கள். நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் இருக்கும். நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணணுன்னா கூட பக்கத்தில் தான் கடை. அந்த பிளேஸில் வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு சட்டையோ இல்லை ஒரு பேண்ட் ஆல்ட்ரேஸ் பண்ணணுமோ உடனே கூட ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கெலாம் பேமெண்ட்டு வாங்க மாட்டாங்க. ஸோ அதுக்கெலாம் உங்களுக்கு ஃப்ரீ தான், நல்லா பண்ணி கொடுத்துறாங்க. தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் வந்தாலுமே எல்லாம் ஒரு ஆஃபராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வாங்க இந்த துணியை பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கும் போகவும் மாட்டீங்க. இங்கே எடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிளேஸுக்கும் நீங்கள் போக மாட்டீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பிராண்டிங் லெவலில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க இந்த குவாலிட்டி ரெடிமேட். வணக்கம்.